வெளியே அக்கிரமத்தின் ஆவிங்க, வெளியே பாவம் இருக்கு, வெளியே அநீதி இருக்குது. ஓ காட் ஸ்தோத்திரம். வெளியே நோய்கள் இருக்கு, நோயை பரப்புகிற ஆவி இருக்கு, நோயை பரப்புகிற ஆவிகள் இருக்கு வெளியே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொய்யின் ஆவிகள் இருக்குங்க, விபச்சார ஆவிகள் இருக்குங்க, வானமண்டலத்துடைய ஆவிகள் இருக்கு, அந்தகார ஆவிகள் இருக்கு, போதைப் பொருளை விற்பனை செய்கிற ஆவிகள் இருக்குதுங்க. ஏகப்பட்ட உள்ள வராம வெளியே இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட snacks இருக்கு, பலகாரம் இருக்கு, பண்டம் பலகாரம். இதை தான் சாத்தான் வச்சிருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே கதிராபதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சாத்தான் வெளியே உள்ளவருக்கு இதான் எதை வைத்திருக்கிறான் என்றால், இதான் ஒரு snacks மாதிரி வச்சிருக்கிறான். பாவங்களையும் அசுத்தங்களையும் காமங்களையும் எல்லாவற்றையும் snacks மாதிரி, தின்பண்டம் மாதிரி கொடுக்குறான். எல்லாம் அதில் அடிக்ட் ஆகி போயிருக்கிறாங்க. ஆனால் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டு உள்ளே வரும்பொழுது, பிரைஸ் காட், அவனுக்கு விசேஷ கவனிப்பு, விசேஷ உறவு, விசேஷ உணவு, விசேஷ உடை, விசேஷ தங்கும் இடம் எல்லாமே கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை அவன் காண்கிறான். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.